ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் சாவித்ரி பேசுகிறேன். இன்றைக்கி வீடியோவில் 5 rupees undiyal saving idea 2024 தான் பார்க்க போகிறோம். 5 ரூபாவை நம்ம 6 மாதம் உண்டியல் சேவிங்ஸாக பண்ணாவே நம்மளால் வந்து 13,950 ரூபாய் வரையும் சேவ் பண்ண முடியும். அது எப்படின்னு பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி நான் மணி சேவிங், கோல்டு சேவிங், டெப்ட் ப்ராப்ளம் வீடியோலாம் போட்டிருக்கேன். அந்த வீடியோவும் அட்டாச் பண்ணுறேன் பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சேவிங்ஸை ஸ்டார்ட் பண்ணாமல் நிறைய பேர் நாம் இருக்கோம். காரணம்னு கேட்டால் வருமானம் குறைவுன்னு சொல்லுவோம். பெரிய அமௌண்ட்டை சேவிங்ஸாக பண்ணுறதுக்கு வேணுமானாலும் நம்மளுக்கு வந்து வருமானம் அவசியமாக இருக்கலாம். ஆனால் வந்து நம்ம ஒரு சிறிய அமௌண்ட்டை சேவிங்ஸாக பண்ணுறதுக்கு வந்து வருமானம் அவசியம் இல்லை. நம்ம தினமும் செலவு பண்ணுற செலவுலேருந்தே நம்ம சேவிங்ஸை பண்ணலாம். இந்த சேவிங்ஸை வந்து சேவிங்ஸே பண்ணலை, இனிமேல் தான் நான் சேவிங்ஸை ஸ்டார்ட் பண்ண போகிறேன்றவங்க ட்ரை பண்ணி பாருங்கள். ரெண்டாவது வந்து வருமானம் குறைவாக இருக்கிறவங்க ட்ரை பண்ணி பாருங்கள். மூணாவது வந்து பெர்மனெண்ட்டாக வேலை இல்லாதவங்க ட்ரை பண்ணலாம். நாலாவது வந்து வியாபாரம், அதாவது வந்து பிஸ்னஸ், தினமும் வந்து வியாபாரம் பண்ணுறவங்க தினமும் கையில் ஒரு சிறிய அமௌண்ட்டு வந்தாலும் அந்த சிறிய அமௌண்ட்டுலேருந்து 5 ரூபாவை 6 மாதம் நீங்கள் வந்து உண்டியல் சேவிங்ஸாக பண்ணாவே உங்களால் வந்து 13,950 ரூபாய் வரையும் சேவ் பண்ண முடியும். அது எப்படின்னு பார்க்கலாம். 5 ரூபாவை நம்ம 6 மாதம் சேவ் பண்ண போகிறோம். முதல் மாதம் நம்ம வந்து 1லேருந்து 10 நாள், 11லேருந்து 20 நாள், 21லேருந்து 30 நாளுன்னு சொல்லி நம்ம ஒரு மாதத்துக்கான டேட்டை இது மாதிரி நம்ம ஒரு டேப்லெட் காலம் மாதிரி கூட போட்டு எழுதி நம்ம எந்த பாக்ஸில் அல்லது உண்டியலில் சேவ் பண்ண போகிறோமோ அந்த பாக்ஸில் நம்ம சேவ் பண்ணிக்கிட்டால் ஈஸியாக இருக்கும். ஏன்னா வந்து நம்ம ஒவ்வொரு நாளும் 5 ரூபாவை எடுத்து வைக்க போகிறோம். அப்படி எடுத்து வைக்கும் பொழுது நம்ம இது மாதிரி எழுதி ஒவ்வொரு நாளும் டிக் பண்ணி டிக் பண்ணி நம்ம அமௌண்ட்டை உண்டியலில் போட்டால் ஒரு நாள் கூட விடுபடாமல் நம்ம போடுவோம். அது மட்டும் இல்லை, நம்ம வந்து குறிப்பிட்ட நாளில் எவ்வளோ அமௌண்ட்டு போடணும்னு தெரியும். அதாவது வந்து ஒரு 10வது நாள் எவ்வளோ அமௌண்ட்டு போடணும், 18வது நாள் எவ்வளோ அமௌண்ட்டு போடணுன்னு நம்மளுக்கு கரெக்டாக தெரியும். அதனால தான் இது மாதிரி நம்ம 1 மந்த்துக்கான டேட்டை 30 நாளை நம்ம 10 10ஆக பிரித்து எழுதிக்கிறோம். இப்படி எழுதிக்கிட்டு நம்ம வந்து 5 ரூபாவை எடுத்து வைக்க ஸ்டார்ட் பண்ணணும். எப்படி ஸ்டார்ட் பண்ணலான்னா, ஃபஸ்ட்டு வந்து இது மாதிரி நம்ம எழுதிக்கணும் ஃபுல்லாக. முதல் நாள் 5, இரண்டாவது நாள் 10, மூணாவது நாள் 15, நாலாவது நாள் 20, ஐந்தாவது நாள் 25, ஆறாவது நாள் 30, ஏழாவது நாள் 35, எட்டாவது நாள் 40, ஒன்பதாவது நாள் 45, 10வது நாள் 50ன்னு நம்ம ஒவ்வொரு நாளும் 5 ரூபாவை மல்டிபிள் மெத்தடில் நம்ம 10 நாளும் எடுத்து வைக்கிறோம். 11வது நாள் 55, 12வது நாள் 60, 13வது நாள் 65, 14வது நாள் 70, 15வது நாள் 75, 16வது நாள் 80, 17வது நாள் 85, 18வது நாள் 90, 19வது நாள் 95, 20வது நாள் 100. இது மாதிரி வந்து செகண்டு 10 நாளுக்கான அமௌண்ட்டை நம்ம எடுத்து வைக்கணும். தேர்ட் 10 நாளுக்கான அமௌண்ட் எப்படி எடுத்து வைக்கலாம்னா 21வது நாள் 105, 22வது நாள் 110, 23வது நாள் 115, 24வது நாள் 120, 25வது நாள் 125, 26வது நாள் 130, 27வது நாள் 135, 28வது நாள் 140, 29வது நாள் 145, 30வது நாள் 150ன்னு சொல்லி மூணாவது 10 நாளுக்கான அமௌண்ட்டை நம்ம இது மாதிரி எடுத்து வைக்கணும். இது மாதிரி வந்து ஃபஸ்ட்டு 10 நாள், ரெண்டாவது 10 நாள், மூணாவது 10 நாள், ஆக மொத்தம் வந்து ஒரு மாதம் 30 நாள் வந்து நம்ம அமௌண்ட்டை எடுத்து வைக்கலாம். தினமும் வந்து எடுத்து வைக்க போகிறன்றவங்க இது மாதிரி நீங்கள் எடுத்து வைக்கலாம். அல்லது வந்து 10 நாளைக்கு ஒரு முறை எடுத்து வைக்க போகிறன்றவங்க இது மாதிரி எடுத்து வைக்கலாம். 1லிருந்து 10வது நாள் வரை 275 ரூபாய் உண்டியலில் போட்டிருக்கணும். 11லிருந்து 20வது நாள் வரை 775 ரூபாய் உண்டியலில் போட்டிருக்கணும். 21லிருந்து 30வது நாள் வரை 1275 ரூபாய் உண்டியலில் போட்டிருக்கணும். இது மாதிரி வந்து நீங்கள் 10 நாளைக்கு ஒரு முறை கூட உண்டியலில் போடலாம் அமௌண்ட்டை. இது மாதிரி வந்து 5 ரூபாவை நீங்கள் ஒரு மாதம் முழுவதும் போட்டிங்கன்னா எவ்வளோ சேவ் பண்ணியிருப்பீங்கன்னா 2325 ரூபாய் நீங்கள் சேவ் பண்ணியிருப்பீங்க. ஒரு மாதம் வந்து 2000 ரூபாய் ஈஸியாக எப்படி சேவ் பண்ணலான்னா 5 ரூபாவை இந்த மெத்தடில் சேவ் பண்ணாவே உங்களால் சேவ் பண்ண முடியும். சிலரெல்லாம் கேட்பீங்க, ஒரு நாளைக்கு 150, 140 இந்த அமௌண்ட்டெல்லாம் எப்படிங்க எடுத்து வைக்கிறது, 100 ரூபாய்க்கு மேலே இருக்கிறதெல்லாம்னு சொல்லிட்டு இந்த மூணாவது 10 நாளை நீங்கள் மாத தொடக்கத்திலேயே ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. மூணாவது 10 நாளுக்கான அமௌண்ட்டை நம்மளால் எடுத்து வைக்க முடியும். ஏன்னா நம்ம வீடுகளில் சேல்ரி வரும். அது மாதிரி வரும் பொழுது நம்ம கிராசரி வாங்குவோம், நம்ம வீட்டில் பட்ஜெட்லாம் போட்டு எந்தெந்த செலவுக்கு எவ்வளோ அமௌண்ட்டு வரும்னு சொல்லிட்டு நம்ம செலவுகளை பண்ணுவோம். அந்த செலவுலேருந்து நம்ம ஈஸியாக 100 100 ரூபா ஒவ்வொரு நாளும் ஃபஸ்ட்டு 10 நாளுக்கான அமௌண்ட்டை நம்மளால் எடுத்து வச்சுருவோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மாதம் ரெண்டாவது வாரம் மூணாவது வாரம்லாம் நம்ம கையில் குறைவான அமௌண்ட்டு தான் இருக்கும். அது மாதிரி டைமில் நீங்கள் வந்து மாதம் தொடக்கத்திலே வந்து இந்த 10 நாளுக்கான அமௌண்ட்டை எடுத்து வச்சுட்டு மாதம் மிடில் பார்த்திங்கன்னா இந்த 11லேருந்து 20வது நாளுக்கான அமௌண்ட்டை எடுத்து வைக்கலாம். மாத கடைசியில் 1லேருந்து 10வது நாளுக்கான அமௌண்ட்டை நம்மளால் எடுத்து வைக்க முடியும். ஏன்னா மாத இறுதியில் நம்ம கையில் பணம் இருக்கா, அது மாதிரி டைமில் 5, 10, 15 இந்த அமௌண்ட்டெல்லாம் ஈஸியாக எடுத்து வைக்கலாம். அதனால் வந்து இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களால் ஈஸியாக சேவ் பண்ண முடியும். மாத தொடக்கத்தில் 21லேருந்து 30வது நாளுக்கான அமௌண்ட்டையும், மாதம் நடுவில் 11லேருந்து 20வது நாளுக்கான அமௌண்ட்டையும், மாத கடைசியில் 1லேருந்து 10வது நாளுக்கான அமௌண்ட்டையும் எடுத்து வச்சா உங்களால் அந்த சேவிங்ஸை ஒரு மாதத்தில் கம்ப்ளீட் பண்ணி 2325 ரூபாய் சேவ் பண்ண முடியும். ஒரு மாதம் வந்து நம்ம இந்த சேமிப்பை ஃபாலோ பண்ணால் 2325. இதுவே 6 மாதம் நம்ம சேவ் பண்ணுறோன்னா 13,950 ரூபாய் நம்ம சேவ் பண்ணியிருப்போம். ஒரு வருடம் நம்ம அந்த சேவிங்ஸை கண்டினியூ பண்ணோம்னா 27,900 ரூபாய் நம்ம சேவ் பண்ணியிருப்போம். நம்ம வீடுகளில் உண்டியல்லாம் இருக்கும். அந்த உண்டியலில் நம்ம இது மாதிரி வந்து ஃபுல்லாத்தையும் ஒவ்வொரு நாளும் என்ன அமௌண்ட்டு பண்ணோன்னு இந்த டேப்லெட் காலத்தை போட்டு பேஸ்ட் பண்ணிக்கோங்க. பேஸ்ட் பண்ணிக்கிட்டு ஃபஸ்ட்டு நாள் என்ன அமௌண்ட்டு போடணும், ரெண்டாவது நாள் என்ன அமௌண்ட்டு போடணும்னு சொல்லி பார்த்து பார்த்து ஒவ்வொரு நாளும் டிக் பண்ணி நீங்கள் போட்டுக்கிட்டே வந்தீங்கன்னா மாதம் உங்களால் வந்து 2325 ரூபாய் சேவ் பண்ண முடியும். இது மாதிரி நீங்கள் சேவ் பண்ணி பாருங்கள். நம்ம வந்து ஒரு சிறிய அமௌண்ட்லேருந்து சேவிங்ஸை ஸ்டார்ட் பண்ணலாம். அடுத்த உடனே பெரிய அமௌண்ட்டில் சேவிங்ஸை ஸ்டார்ட் பண்ணால் அந்த சேவிங்ஸை நம்மளால் கண்டினியூ பண்ண முடியாமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஃபஸ்ட்டு சின்ன அமௌண்ட்டில் சேவிங்ஸை நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம்னா நம்மளுக்கு வந்து சேவிங்ஸ் மேலே ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்துடும். அதுக்கப்புறம் வந்து நம்ம பெரிய அமௌண்ட்டை சேவிங்ஸை ஸ்டார்ட் பண்ணிவிடுவோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம இந்த சேவிங்ஸில் என்னென்ன மிஸ்டேக் பண்ணோம், எந்தெந்த டைமில் நம்மளால் எடுத்து வைக்க முடியாமல் போனது அப்படின்றதெல்லாம் உங்களுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடச்சிரும். பெரிய அமௌண்ட்டு சேவ் பண்ணும்போது அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து அந்த எடுத்து வைக்காத நாளுக்கான அமௌண்ட்டை எப்படியாவது நீங்கள் சேவ் பண்ணி எடுத்து வச்சுருவீங்க. அதனால் வந்து நம்ம சேவிங்ஸை ஸ்டார்ட் பண்ணுறோன்னா எடுத்தோடனே பெரிய அமௌண்ட்டு சேவ் பண்ணாமல் சின்ன அமௌண்ட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணி பாருங்கள், உங்களால் கம்ப்ளீட் பண்ண முடியும். இது மாதிரி சேவ் பண்ணுற அமௌண்ட்டை நம்ம போஸ்ட் ஆஃபீஸு, பேங்க்கு அது மாதிரி வந்து லாங் டேர்மாக போட்டு வரலாம். பிபிஎஃப்பு, செல்வ மகள் சேமிப்பு திட்டம், இது மாதிரி வந்து சின்ன சின்ன அமௌண்ட்டாக நம்ம 500 ரூபாய் 500 ரூபாய் போட்டுக்கிட்டே வந்தாலும் 10 வருஷம் 15 வருஷம் கழித்து பார்க்கும் பொழுது நம்ம கையில் ஒரு 2 லட்சம் 3 லட்சம் இருக்கும். நம்ம வந்து சுத்தமாக சேவிங்ஸே பண்ணாமல் இருக்கிறத காட்டிலும் நம்ம சின்ன அமௌண்ட்டை லாங் டேர்மாக கண்ணுக்கு தெரியாமல் போட்டு வரும் பொழுது நம்ம ஒரு பெரிய அமௌண்ட்டை சேவிங்ஸாக சேவ் பண்ணியிருப்போம். இந்த சேவிங்ஸை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களால் வந்து சேவ் பண்ண முடியுதா முடியலையான்னு நீங்கள் ரியலைஸ் பண்ணுவீங்க. இந்த சேவிங்ஸ் வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.